சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வில் நாம் தினமும் உடலுக்கு இயற்கையான முறையில் குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு உணவு வகையும் சேர்த்து சிந்தித்து வருகின்றோம். அந்த அமைப்பில் இன்று நாம் பார்க்க இருப்பது கருப்பு உளுந்து உருண்டை. இது செய்வதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கப்பு உடைத்த கருப்பு உளுந்து, அதோடு ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை அல்லது பொரிகடலை என்று சொல்லப்படுகின்ற கடலை, ஒரு கைப்பிடி கருப்பு கவுனி அரிசி, தென்னை வெல்லம் கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது, இல்லைன்னா பனை வெல்லம் எடுத்துக்கலாம், ஒரு சின்ன துண்டு ஏலக்காய், கொஞ்சம் சுக்கு. நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த கருப்பு உளுந்து, உடைச்ச உளுந்து கிடைக்கிது இல்லையா, அதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்ல இந்த இந்த அளவுக்கு இருக்கணும். முழு உளுந்தாக எடுத்தோம்னா நமக்கு அளவு தெரியாது, வறு வறுபடுற அளவு தெரியாதுன்றதுனால உடச்ச உளுந்து எடுத்துருக்குறோம். அதை எடுத்து தனியாக வச்சுக்கணும். அதோடு கருப்பு கவுனி அரிசி பொரிஞ்சு வர்ற அளவுக்கு அதையும் நல்லா வறுத்துக்கணும். அதோடு பொட்டுக்கடலையை லேசாக வறுத்துக்கணும். இதோடு நாம் அந்த சேர்த்து எடுத்து வச்சிருக்கிற ஏலக்காவையும் லேசாக வறுத்து, எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம், லேசாக வறுத்து எடுத்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா அரைச்சிக்கணும். வெல்லமும் சேர்த்து நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் ஒரு சட்டியை லேசாக சூடு பண்ணிட்டு, அதாவது கொதிக்கெல்லாம் விட வேண்டாம், நேரடியாக அடுப்பில் வச்சு சட்டி நல்லா சூடான உடனே அணைச்சிட்டு அதில் ஒரு சின்ன கரண்டி அளவு நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் புகையெல்லாம் வரக்கூடாது, நல்ல சூடான உடனே போதும். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி கொள்ளலாம். இது ஒரு ரெண்டு மூணு நாட்கள் வைத்திருந்து கூட சாப்பிடலாம். உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம் தருவதோடு உடனடியாகவே குளிர்ச்சி தரக்கூடியதான ஒரு உணவு வகை தான் இப்போ நாம் பார்த்தது. மீண்டும் அடுத்த ஒரு உணவு வகையோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.